இலங்கையினுடைய 2024ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தலுக்குரிய சகல தேர்தல் மாவட்டங்களில் இருந்தும் இறுதி முடிவுகள் வெளியாக இருக்குது. உண்மையிலேயே சகல இடங்களிலுமே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய கட்சி மிக அமோகமான வெற்றியை பெற்றிருக்குது. அது சார்ந்து நின்றிருக்கக்கூடிய எல்லா வேட்பாளர்களுமே கணிசமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கார்கள். மிக குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகள், அதாவது தமிழர் தாயக பிரதேசங்களில் கூட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய தேசிய கட்சியினுடைய செல்வாக்கு மிக அதிகமாக இம்முறை இருக்குது. அதே போல இலங்கை தமிழரசு கட்சி அதற்கு பிறகு புதிதாக கேட்டிருக்கக்கூடிய வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய சுயேட்சை குழு இலக்கம் 17 கூட இந்த முறை அதிக செல்வாக்களை தட்டி சென்றிருக்குது. இதன் வரிசையில் எப்படியான முடிவுகள் எல்லாம் வெளியாக இருக்குதுன்னு சொன்னா, நல்லூர் தொகுதிக்கான முடிவுகள்: தேசிய மக்கள் சக்தி 8831 வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், TMK 3527 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், இலங்கை தமிழரசு கட்சி 3228 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2396 வாக்குகளை பெற்று நான்காவது இடத்திலும், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய சுயேட்சை குழு இலக்கம் 17 2279 வாக்குகளை பெற்று ஐந்தாவது இடத்திலும், DTNA 1528 வாக்குகளை பெற்று ஆறாவது இடத்திலும், EPDP 1104 வாக்குகளை பெற்று ஏழாவது இடத்திலும் இருக்கிறது. அதே போல ஹைட்ஸ் தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள்: EPDP 3296 வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், இலங்கை தமிழரசு கட்சி 2626 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், தேசிய மக்கள் சக்தி 2116 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1000 வாக்குகளை பெற்று நான்காவது இடத்திலும், DTNA 624 வாக்குகளை பெற்று ஐந்தாவது இடத்திலும், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய சுயேட்சை குழு இலக்கம் 17 601 வாக்குகளை பெற்று ஆறாவது இடத்திலும் உள்ளது. அதேபோல யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள்: தேசிய மக்கள் சக்தி 9666 வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், இலங்கை தமிழரசு கட்சி 2582 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1612 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலும், EPDP 1361 வாக்குகளை பெற்று நான்காவது இடத்திலும், DTNA 1124 வாக்குகளை பெற்று ஐந்தாவது இடத்திலும், TMK 1076 வாக்குகளை பெற்று ஆறாவது இடத்திலும், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய சுயேட்சை குழு இலக்கம் 17 1067 வாக்குகளை பெற்று ஏழாவது இடத்திலும் உள்ளது. அதேபோல கிளிநொச்சி இலங்கை தமிழரசு கட்சி 23,293 வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், தேசிய மக்கள் சக்தி 8717 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், ஐக்கிய மக்கள் சக்தி 8554 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலும், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய சுயேட்சை குழு இலக்கம் 17 2098 வாக்குகளை பெற்று நான்காவது இடத்திலும், EPDP 1497 வாக்குகளை பெற்று ஐந்தாவது இடத்திலும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1441 வாக்குகளை பெற்று ஆறாவது இடத்திலும் இருக்குது. அதேபோல மானிப்பாய் தேசிய மக்கள் சக்தி 10,059 வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், இலங்கை தமிழரசு கட்சி 4386 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், DTNA 3443 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2751 வாக்குகளை பெற்று நான்காவது இடத்திலும், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய சுயேட்சை குழு இலக்கம் 17 2413 வாக்குகளை பெற்று ஐந்தாவது இடத்திலும், TMK 1892 வாக்குகளை பெற்று ஆறாவது இடத்திலும், DNA 1307 வாக்குகளை பெற்று ஏழாவது இடத்துக்கும் தள்ளப்பட்டிருக்கு.
அதே போல முல்லைத்தீவு இலங்கை தமிழரசு கட்சி 14,297 வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், தேசிய மக்கள் சக்தி 7,789 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், DTNA 5,133 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலும், ஐக்கிய மக்கள் சக்தி 4,664 வாக்குகளை பெற்று நான்காவது இடத்திலும், SLPP 2,678 வாக்குகளை பெற்று நான்காவது இடத்திலும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2,274 வாக்குகளை பெற்று ஐந்தாவது இடத்திலும், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய சுயேட்சை குழு இலக்கம் 17 1,995 வாக்குகளை பெற்று ஏழாவது இடத்துக்கும் தள்ளப்பட்டிருக்குது. அதே போல சாவகச்சேரி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய சுயேட்சை குழு இலக்கம் 17 5,978 வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், தேசிய மக்கள் சக்தி 4,901 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்துக்கும், இலங்கை தமிழரசு கட்சி 4,600 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்துக்கும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2,596 வாக்குகளை பெற்று நான்காவது இடத்துக்கும், DTNA 2,086 வாக்குகளை பெற்று ஐந்தாவது இடத்துக்கும், DNA 1,567 வாக்குகளை பெற்று ஆறாவது இடத்துக்கும் தள்ளப்பட்டிருக்குது. அதேபோல திருகோணமலை தேசிய மக்கள் சக்தி 25,479 வாக்குகளை பெற்று முதலாவது இடத்துக்கும், இலங்கை தமிழரசு கட்சி 18,461 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்துக்கும், ஐக்கிய மக்கள் சக்தி 11,191 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்துக்கும், NDF 1,518 வாக்குகளை பெற்று நான்காவது இடத்துக்கும், EPDP 845 வாக்குகளை பெற்று ஆறாவது இடத்துக்கும், DTNA 820 வாக்குகளை பெற்று ஏழாவது இடத்துக்கும் தள்ளப்பட்டிருக்குது. அதேபோல பயன்பெற்றோ தேசிய மக்கள் சக்தி 4,467 வாக்குகளை பெற்று முதலாவது இடத்துக்கும், இலங்கை தமிழரசு கட்சி 4,022 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்துக்கும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2,625 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்துக்கும், DTNA 1,980 வாக்குகளை பெற்று நான்காவது இடத்துக்கும், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய சுயேட்சை குழு இலக்கம் 17 1,572 வாக்குகளை பெற்று ஐந்தாவது இடத்துக்கும், EPDP 1,345 வாக்குகளை பெற்று ஆறாவது இடத்துக்கும் தள்ளப்பட்டிருக்குது. அதேபோல வட்டுக்கோட்டை தேர்தல் தொகுதி தேசிய மக்கள் சக்தி 5,850 வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 3,729 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், இலங்கை தமிழரசு கட்சி 3,705 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலும், DTNA 1,979 வாக்குகளை பெற்று நான்காவது இடத்திலும், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய சுயேட்சை குழு இலக்கம் 17 1,877 வாக்குகளை பெற்று ஐந்தாவது இடத்திலும், EPDP 1,549 வாக்குகளை பெற்று ஆறாவது இடத்திலும், புதிய சுயேட்சை குழு ஒன்று 1,531 வாக்குகளை பெற்று ஆறாவது இடத்திலும் இருக்குது. அதே போல மூதூர் ஐக்கிய மக்கள் சக்தி 29,433 வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், தேசிய மக்கள் சக்தி 24,145 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், இலங்கை தமிழரசு கட்சி 8,415 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலும், NDF 6,825 வாக்குகளை பெற்று நான்காவது இடத்திலும், DNA 3,310 வாக்குகளை பெற்று ஐந்தாவது இடத்திலும், DLF 683 வாக்குகளை பெற்று ஆறாவது இடத்திலும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 568 வாக்குகளை பெற்று ஏழாவது இடத்திலும் இருக்குது.
அதே போல வவுனியா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினுடைய தேசிய மக்கள் சக்தி 19,786 வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், சஜித் பிரேமதாசாவினுடைய ஐக்கிய மக்கள் சக்தி 10,736 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், SLLP 8,354 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலும், DTNA என்று சொல்லி அழைக்கப்படுகிற அங்குஜன் ராமநாதன் போட்டியிட்டிருக்கக்கூடிய கட்சி 6,556 வாக்குகளை பெற்று நான்காவது இடத்திலும், DTNA 5,886 வாக்குகளை பெற்று ஐந்தாவது இடத்திலும், இலங்கை தமிழரசு கட்சி 5,575 வாக்குகளை பெற்று ஆறாவது இடத்திலும், டக்ளஸ் தேவானந்தாவினுடைய EPDP கட்சி 3,893 வாக்குகளை பெற்று ஏழாவது இடத்துக்கும் தள்ளப்பட்டிருக்குது. ஆக கள நிலவரங்கள் இப்படி இருக்கும்போது யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதி சார்ந்து விருப்பு வாக்கு விவரங்களும் வெளியாக இருக்குது. உண்மையிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினுடைய தேசிய மக்கள் சக்தி சார்ந்து 2 ஆசனங்களை பெற்றுக்கொண்டு ஒரு ஆசனங்களை போனஸாக பெற்றுக்கொண்டு மொத்தமாக 3 பேரும், அதே போல இலங்கை தமிழரசு கட்சி சார்ந்து ஒருவரும், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய சுயேட்சை குழு இலக்கம் 17 சார்ந்து ஒருவரும், அதே போல மிகுதியாக இருக்கக்கூடிய ஒரு ஆசனத்தை நிற்பதற்காக அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கான இடம் இருப்பதாக கூறப்படுகிறது. இருந்த போதும் முழுமையான வாக்கு எண்ணிக்கை முடிவுல தான் யார் அந்த கட்சி சார்ந்து போக போகிறார்கள் என்று சொல்லி தெரியும். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி சார்ந்து ஸ்ரீதரன் அவர்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய கட்சி சார்ந்து வைத்தியரே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் இருந்த போதும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய தேசிய மக்கள் சக்தி சார்ந்து இருக்கக்கூடிய 9 பேரில் முதன்மை வேட்பாளர் ஒருவர் போவார். அதே போல மிகுதியாக இருக்கக்கூடிய 2 பேர் யார் என்று சொல்லி இன்னும் தெரிய வரையில்லை. அது தெரிய வந்த உடனே நான் இதை பகிர்ந்து கொள்வேன். ஸோ இந்த விருப்பு வாக்குகளுடைய அடிப்படையில் தேசிய மக்கள் சக்திக்கு 3 ஆசனங்களும், இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனமும், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு ஒரு ஆசனமும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சைக்கிள் சின்னத்திலே போட்டிருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஆசனமும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆக பழைய முகங்கள் எல்லாமே தவிர்க்கப்பட்டு டக்ளஸ் தேவானந்தா இல்லை, அங்கஜன் ராமநாதன் இல்லை, சங்கு சின்னத்திலே போட்டிருக்கக்கூடிய சித்தார்த்தன் இல்லை, அதே போல மாம்பழ சின்னத்திலே போட்டிட்டு இருக்கக்கூடிய சரவணவன் இல்லை, தவராசா இல்லை என்று சொல்லி பல பழைய முகங்கள் எல்லாம் தவிர்க்கப்பட்டிருக்குது. இந்த முறை புதிய முகங்கள் பாராளுமன்ற களத்துக்குள்ளே செல்கிறார்கள். ஆக என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்து தான் பார்க்கணும். இது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதற்கு முதல் இந்த விருப்பு வாக்குகளுடைய யார் எவ்வளவு பெற்றிருக்கிறார்கள், இலங்கை தமிழரசு கட்சி சார்ந்து ஸ்ரீதரன் எவ்வளவு பெற்றிருக்கிறார், சுமந்திரன் எவ்வளவு பெற்றிருக்கிறார், இங்கே போட்டிருக்கக்கூடிய சயந்தன் எவ்வளவு பெற்றிருக்கிறார், அதே போல வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய கட்சி சுயேட்சை குழு சார்ந்து வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா எவ்வளவு வாக்குகள் பெற்றிருக்கிறார், கௌசல்யா எவ்வளவு பெற்றிருக்கிறார், மயூரன் எவ்வளவு பெற்றிருக்கிறார், யோகபாலன் எவ்வளவு பெற்றிருக்கிறார், அதே போல ஒவ்வொரு கட்சி சார்ந்தும் தனித்தனியான வாக்குமுடிகளோட அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.